தோல்வியை கண்டு துவண்டு போகிறீங்களா? இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வெற்றியே இருக்காதுன்னு பயப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக. Welcome to உன்னால் முடியும். நான் உங்கள் நந்தினி. என்னடா வாழ்க்கை இது, கடைசி வரைக்கும் நம்ம இப்படியே தான் இருப்போமான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஒன்று மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம தோக்கிறதுக்காக பிறக்கல. நாம் எதுக்காக பிறந்தோம், எதுக்காக உயிர் வாழறோன்னு உங்கள் மூளையில் ஓடிட்டே இருக்கா? கடவுள் நம்மளை சும்மா படைக்கல. ஏதோ ஒரு விஷயம் உன்னால் இந்த உலகத்துக்கு நடக்க வேண்டியிருக்கு. உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஒரு சின்ன ஸ்டோரி. ஒரு காட்டில் காக்கா கூட்டம் வாழ்ந்துட்டு வந்துதான். ஒரு நாள் அந்த காக்கா கூட்டத்துக்கு நடுவில் கழுகு ஒன்று முட்டை போட்டு போயிடுச்சு. கொஞ்ச நாள் போச்சு. அந்த முட்டையிலிருந்து ஒரு குட்டி கழுகு வெளியில் வந்தது. அந்த குட்டி கழுகு தன்னை ஒரு காகா நினச்சி வாழ்ந்துட்டு இருந்தது. ஒரு நாள் கழுகு ஒன்று மேலே உயரத்தில் பறந்துட்டு இருந்தது. அதை பார்த்து அந்த குட்டி கழுகு மற்ற காக்கா கிட்ட கேட்டுச்சான், அது மட்டும் எப்படி இவ்வளோ உயரத்தில் பறக்குது, நம்மளால் பறக்க முடியாதான்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த காகம் சொல்லிச்சான், அது கழுகு, அதால் மேகத்தை போய் தொடுற அளவுக்கு பறக்க முடியும், ஆனால் நம்ம காகம் நம்மளால் அவ்வளோ தூரம் பறக்க முடியாதுன்னு சொல்லிச்சான். அந்த சின்ன கழுகு எனக்கும் மேலே பறக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் பறக்க போகிறேன்னு சொல்லிச்சான். மற்ற காகெல்லாம் உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, நம்மளால் பறக்க முடியாது, தேவையில்லாமல் யோசிச்சிருக்காதுன்னு சொல்லிச்சான். அது நான் பறக்க தான் போகிறேன்னு சொல்லிட்டு மேலே பறந்துச்சான். கொஞ்ச தூரம் பறந்ததுக்கு அப்புறம் ஒரு மின்னல் வந்து தாக்கி அது கீழே விழுந்துருச்சான். மற்ற காகெல்லாம் அதை பார்த்து சிரிச்சுச்சான், நாங்கள் தான் சொன்னோம்ல உன்னால் முடியாதுன்னு அப்படின்னு. அந்த கழுகு விடாமுயற்சியை கைவிடாமல் மறுபடியும் மேலே பறந்தது. சிறகடிச்சு வேகமாக மேலே பறந்து போய் மேகத்தையே தொட்டுச்சான். அந்த பறவைக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆனால் அந்த கழுகுக்கு தெரியாது நம்ம யாருன்னு. அந்த மாதிரி தாங்க நம்மளும் இருந்துட்டு இருக்கோம். மற்றவங்க உன்னால் முடியாதுன்னு சொன்னாலும் நாம் பின்வாங்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது நாம் யாருன்னு. விடாமுயற்சி பண்ணால் மட்டும்தான் நம்ம யாருன்னு நமக்கே தெரியும். நீ தோற்பதற்க்காக பிறந்தவன் அல்ல, சாதிப்பதற்காக பிறந்தவன். நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த பதிவில் பார்க்குறேன். நன்றி.